அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை பதினெட்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை பதினெட்டுல என்ன அப்படின்னா நெல்சன் மண்டேலாவுடைய பன்னாட்டு நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. நெல்சன் மண்டேலா அவர்களுடைய பிறந்த நாளான இந்த ஜூலை பதினெட்டாம் நாளை ம- பன்னாட்டு நாளாக அறிவித்துள்ளது ஐக்கிய நாடுகள் சபை. நெல்சன் மண்டேலா அவர்கள் தான் தென்னாப்பிரிக்காவில் மக்களாட்சி முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவருங்க. இனங்களுக்கு இடையே உள்ள வேறுபாட்டை களையவும் மனித உரிமைகளை மேம்படுத்தவும் ஆண் பெண் சமம் என்ற வகையில் செயல்படுத்துவதற்காக பல கட்ட போராட்டங்களை நடத்தியவர், அதற்காக உழைத்தவர்தான் நம்முடைய நெல்சன் மண்டேலா அவர்கள். அவரை கௌரவிக்கும் வகையில்தான் ஜூலை பதினெட்டாம் நாளை நெல்சன் மண்டேலா பன்னாட்டு நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. நெல்சன் மண்டேலா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனவெறிக்கு எதிர்க்காக போராடினாருங்க. இருபத்தி ஏழு ஆண்டுகள் தன் வாழ்நாளில் சிறைவாசம் அனுபவித்தவருங்க. இதை வைத்தே அவர் இனவெறிக்காக எவ்வளவு தூரம் போராடி இருப்பார் என்பது நமக்கு காட்சிப்படுத்தக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறதுங்க. இவர் வந்து இவருக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு வந்து நெல்சன் மண்டேலா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இவர் வந்து இவரை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா போந்தா அரசு வந்து இவரை வந்து விடுதலை செய்ய மறுத்ததுங்க. அதுக்கு ப- அதன் பிறகு வந்த டி கிளாக் அரசு தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆப்பிரிக்கா காங்கிரஸுடைய அந்த விடுதலைக்கு நெல்சன் மண்டேலா அவர்களை விடுதலை செய்ய வந்து பணிந்ததுங்க. அப்ப பிப்ரவரி பதினொன்றாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இவர் விடுதலை செய்யப்பட்டார். அப்போது வந்து உலகத் தலைவர்கள் எல்லாம் இவரை வரவேற்க சென்றனருங்க. இந்தியாவிலிருந்து இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகம் முழுவதும் உள்ள அனைத்து தொலைக்காட்சிகளிலும் வந்து ஒளிபரப்பு ப- ஒளிபரப்பு செய்யப்பட்டதுங்க நேரடியாகவே. அதே மாதிரி இந்தியாவிலிருந்து இவரை வரவேற்க வந்து வி பி சிங் தலைமையில வந்து வரவேற்பு குழு அமைக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வந்து மக்களாட்சி முறையில் இனவெறிக்கு எதிராக இனவெறியை வளர்த்தெடுத்த அந்த தென்னாப்பிரிக்காவில் இனவெறிக்கு எதிராக போராடி மக்களாட்சி முறையில் முதல் குடியரசுத் தலைவராக அதிபராக பொறுப்பேற்றவர் தான் நெல்சன் மண்டேலா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதல் தென்னாப்பிரிக்கா பள்ளிகளில் வந்து தமிழ், ஹிந்தி, உருது, தெலுங்கு, அதே மாதிரி குஜராத்தி போன்ற மொழிகளை வந்து கற்பிக்க வந்து இவர் ஏற்பாடு செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி புகழ்பெற்ற தலைவராக விளங்கிய இனவெறிக்கு எதிராக போராடிய இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்த நம்முடைய நெல்சன் மண்டேலா அவர்களுடைய பிறந்த தினத்தை கொண்டாடும் வகையில் இந்த நெல்சன் மண்டேலா பன்னாட்டு நாள் ஜூலை பதினெட்டாம் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. அதன் பிறகு இந்த ஜூலை பதினெட்டுல என்ன அப்படின்னா kavignar vaali அவர்களுடைய நினைவு தினம் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகச்சிறந்த தமிழ் கவிஞர், பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களை எழுதியவர் kavignar vaali அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து பாட்டு எழுதுவதில் ஆர்வம் இருக்கோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவியங்களையும் தீட்டுவதிலும் வந்து வாலி அவர்கள் வல்லவருங்க.
ஆனந்த விகடனில் வந்து மாலி அப்படிங்கிறவர் வந்து தொடர்ச்சியாக வந்து வந்து ஓவியம் வரைவாராங்க. அவரை இதே மாதிரி வந்து நாமும் சாதிக்கணும் அப்படின்னு வந்துட்டு வாலி அவர்கள் நினைச்சாராங்க. இவருடைய இயற்பெயர் வந்து ரங்கராஜனுங்க. அப்போ வந்து இவருடைய நண்பன் பாபு தான் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா இவருக்கு வாலி அப்படிங்கிறது வந்து பெயரை வந்து சூட்டுறாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திமுகவுடைய வெற்றிக்கு வந்து பல காரணங்கள் இருந்த போதிலும் இந்த நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அந்த பாடல் வந்து அந்த வெற்றியும் ஒரு அந்த வெற்றிக்கு இந்த பாடலும் ஒரு காரணமாக அமைந்தது. வாலியினுடைய பாடல் வரிகள் காரணமாக அமைந்தது என்பது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய நாடு என் வீடு அந்த பாடலுக்கு வந்து இவர் என்ன பண்ணார் அப்படின்னா தேசிய விருது வந்து இவருக்கு வழங்கப்பட்டதுங்க. ஆனால் அதை வந்து மறுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வாலி அவர்கள் அதை ஏற்க மறுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதே மாதிரி காற்று வாங்க போனேன் ஏன் என்ற கேள்வி, அதே மாதிரி இது இது போன்ற பல வெற்றி பாடல்களை வந்து அவர் கொடுத்திருந்தாலும் இப்படி தத்துவ பாடல்கள் பல இருந்த போதிலும் ஓப்பன் the பாட்டில் இச்சி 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 கொடு என்று இக்காலகட்டம் வரை அனைத்து தலைமுறைக்கும் தன்னுடைய பாடல் வரிகளால் புகழ்பெற்ற வைத்தவர் தான் நம்முடைய kavignar vaali அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த ஜூலை பதினெட்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.